எபிரேயர் புஸ்தகத்திலே 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
மேலும் தமது மூலமாய்
மேலும் தமது மூலமாய்
தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக
தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக
வேண்டுதல் செய்யும்படிக்கு
வேண்டுதல் செய்யும்படிக்கு
அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார்.
அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். கவனத்தில் சொல்லாமா? யாரெல்லாம் தேவனிடத்தில் சேருகிறாங்களோ அவர்களுக்காக மாத்திரம் தேவன் வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவ போன வாரம் இயேசு கிறிஸ்து யார், மேசியா, அவர் இரட்சகர் என்று சொல்லி எல்லாம் பார்த்தோம். இந்த நாளில கூட இயேசு கிறிஸ்துவை குறித்து சில காரியங்களை நாம பார்க்க வேண்டும். தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்கு அவர் வேண்டுதல் செய்கிறார். யார் தேவனிடத்தில் சேர்றாங்களோ, யார் தேவனை தேடுகிறார்களோ, யார் தேவனை நாடி ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறாங்களோ அவர்களுக்காக மாத்திரம்தான் வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ யாரெல்லாம் தேவனிடத்துல கூட இல்லையோ, யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்துல இல்லையோ அவர்களுக்காக தேவன் என்ன பண்றது இல்ல, வேண்டுதல் செய்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து பிறப்பே மிக ஆச்சரியமாய் அற்புதமாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரித்திரத்திலே இடம் பெற்றிருக்கிறது. சரித்திரம் ரெண்டாக, வரலாறு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கிமு கிபி என்று சொல்லி இந்த எபிரேய புஸ்தகம் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனா, இந்த யூதர்களுக்கு, இந்த எபிரேயர்களுக்கு இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று சொல்லி, அவர்கள் இயேசு கிறிஸ்துவை நன்றாக, இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றி அவருடைய மகிமையான மேன்மையான நாமங்களை குறித்து, அவர் எப்பேற்பட்டவர் என்பதை குறித்தும், அவரை முற்பிதாக்கள் எப்படியாக பின்பற்றினார்கள், எப்படியாக தொழுது கொண்டார்கள் என்பதை குறித்து தான் இந்த வேத புஸ்தகத்துல எபிரேய புஸ்தகம் முழுக்க முழுக்க எழுதப்பட்டிருக்கிறது. எதற்கு என்று சொன்னால், இன்னும் நன்றாக இயேசு கிறிஸ்துவை அவர்கள் என்ன பண்ணணும், அறிந்து கொள்ள வேண்டும். என்ன நோக்கத்திற்காக இந்த உலகத்துல பிறந்தாரோ அந்த காரியங்களை நிறைவேற்றும்படியாக இயேசு கிறிஸ்து சரியாக செய்து கொண்டிருந்தார். அல்லேலூயா. இப்போ அவர் பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்து பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார். இந்த வீற்றிருக்கிறவர் நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் பிதாவினிடத்துல சொல்லும்படியாக இப்பொழுது அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, வீற்றிருக்கிறார்.
தன்னுடைய வேலைகளை இன்னும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். யார் தேவனிடத்திலே சேர்கிறார்களோ அவர்களுக்காக மாத்திரமே வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவர்களுக்காக மாத்திரமே வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அடுத்தது பார்க்கும்போது அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அடுத்த நாம என்ன ஒண்ணு வேண்டுதல் செய்கிறவர்னா இன்டர்சீடர். அதாவது கோர்ட்ல எல்லாம் வந்து பெட்டிஷன்ஸ் போடுவாங்க, பெட்டிஷன் அப்ப வாதாடுவாங்க. யார்கிட்ட? ஜட்ஜ்ட. அவங்களுக்காக, மற்றவர்களுக்காக, இன்னொரு அவங்களுடைய கட்சிக்காரருக்காக அவர்கள் வாதாடுவாங்க. இன்டர்சீடர் வாதாடி அந்த கேஸ் எப்படியா ஜெயிக்க வைக்கணும்னு பார்ப்பாங்க. அதை போல நாம் செய்கிற தவறுகளை எல்லாவற்றையும் நாம தேவனுடைய சமூகத்துல போய் அறிக்கை செய்து ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்புரவாகும் பொழுது தேவன் அதை யார்கிட்ட கொண்டு போறார்?
பிதாவிடத்தில்.
பிதாவினிடத்துல கொண்டு போறார். அல்லேலூயா. அப்போ பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கிறது. அதே சமயத்துல அவர் பிதாவினிடத்திலும் நம்முடைய காரியங்களை குறித்து அவர் சொல்லிக்கிறார். ஏன்னா பிதா தான் நம்மை உண்டாக்கினார். அல்லேலூயா. பிதா நம்மை உண்டாக்கினார். நம்முடைய காரியங்கள் எல்லாம் பிதாவுக்கு தெரியும். கூட அந்த ரட்சிப்பை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய ரத்தத்தின் மூலமாக அவர்தான் பூமியில வந்து நமக்காக தம்முடைய ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து உங்களை என்னை மீட்டிருக்கிறார். பரிசுத்தவான்களாக தேவன் அழைத்திருக்கிறார். இந்த பரிசுத்தமானவர்கள் தேவனிடத்திலே நெருங்கி ஜீவிக்கும் போது அவர்கள் செய்யும் வேண்டுதலுக்கு எல்லாவற்றுக்கும் அவர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். பிதாவினிடத்திலே சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒன்னு வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். அவரை தவிர ரட்சிக்க வல்லவர், ரட்சகர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன காரியம் நடந்தது? ஆதாமும் ஏவாளையும். ஆனா பிதாவானவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் பிளான். அப்பவே இயேசு கிறிஸ்துவை கொண்டு ரட்சிக்க வேண்டும் என்பது, இயேசு கிறிஸ்துவை கொண்டு உலக மனுஷர்களை ரட்சிக்க வேண்டும் என்பது வந்து தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. எப்போ பாவத்துல மனுஷன் வீழ்ந்தானோ அப்பொழுதே அவர் என்ன பண்ணி தீர்மானித்து விட்டார், ரத்தம் சிந்தப்பட வேணும், பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட வேணும் அப்படின்னு சொல்லி. எப்போ மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை பிசாசுக்கு ஒப்பு கொடுத்தானோ அப்பொழுதே அங்க பலி கொடுக்க வேண்டியதாகிவிட்டது.
அப்ப பார்க்கும்போது ஆதாமும் ஏவாளும் தேவன் பெரிய ஒரு சாபத்தை கொடுக்கிறார். பயங்கர சாபம்னா பயங்கரமான சாபம். ஒரு மகிமையான பிள்ளைகள், மகிமையாக தேவ தூதர்களுக்கும் மேலாக அவர்களை சிருஷ்டித்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. மகிமை, அவர்களும் தேவர்களைப் போலதான் சிருஷ்டித்திருந்தார். சொல்லாம எப்படி தேவர்களை போலதான் இருந்திருக்காங்க மகிமையாக. அவங்க நினைச்ச மாதிரி அந்த தோட்டத்துல எங்க வேணா போயிருக்கலாம், போக முடியும், எங்க வேணா போக முடியும், எதை வேணா அவங்க உட்கொள்ளலாம். எல்லா மிருகங்களும் தங்களுடைய ஆளுகைகளை நீங்க ஆளுகை செய்து நீங்க என்ன பண்ண, பலுகி பெருகுவாயாக என்று சொல்லி தேவன் அவர்களை பிதாவானவர் ஆசீர்வதித்தார். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காரியம் சாபமாய் மாறினது. அவர்களா தாங்களாகவே அந்த சாபத்தை தேடிக்கொண்டார்கள், பாவிகளாக மாறினார்கள். தேவனை விட்டு என்ன பண்ணிட்டாங்க? இங்க சொல்லப்பட்ட தேவனிடத்துல சேருகிறவர்களுக்கு தேவன் வேண்டுதல் செய்கிறார். பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல சேருகிறவர்களுக்கு அவர் வேண்டுதல் செய்கிறார். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. பிதாவுக்கும் அதாவது ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தொடர்பு இல்லாமல் போய்விட்டது, துண்டிக்கப்பட்டது இந்த தொடர்பு. மிக பயங்கரமான ஒரு வேதனையான ஒரு சம்பவம். பயந்து ஒளிந்து கொண்டாங்க. தங்கள் நிர்வாணிகள் ஆனது ஒன்று வெட்கம் அவர்களை மூடினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் போய் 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 செடிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாங்க. மிக தூரமாய் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போய்விட்டாங்க. பிதாவாகிய தேவன் எங்கே ஆதாமே எங்கேன்னு சொல்லி கேட்கும் போது அப்ப உடனே சொல்றான், நான் எங்க இருக்கிறேன்னு எனக்கு தெரியல. மெதுவா சொல்றாரு, நீ கொடுத்த அந்த ஸ்திரீ தான் என்ன பண்றா, என்ன பாவத்துல இப்படியாம நான் போயிட்டேன். அது பிரச்சனை அல்ல, யார் சொன்னாலும் பிரச்சனை இல்லை. உனக்கு கொடுத்திருக்கிற அந்த சுதந்திரத்தை நீ முழுமையாக என்ன பண்ணல, அந்த சுதந்திரத்தை நீ வந்து இழந்து விட்டாய். உனக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம், நீ உனக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரமாய் எடுக்கக்கூடிய முடிவை நீ என்ன பண்ணிட்ட, விற்று போட்டாய் சாத்தான் இடத்துல. அங்க ஒரு பெரிய ஒரு காரியம் நடக்கிறது. தேவன் என்ன பண்றாரு, அந்த தோட்டத்தை விட்டு வெளியே துரத்துகிறார். துரத்துனது மாத்திரமல்ல, அதற்கு முன்பாக ஒரு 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 மிருகம் அடிக்கப்பட்டு அந்த மிருகத்தினுடைய தோலை எடுத்து அவருக்கு உடுத்தி வைத்து அவங்க வெளியே துரத்தி விட்டார் என்று சொன்னார். உன் தலையை நசுக்கிறவர் ஒருவர் பிறப்பார் அந்த உலகத்துல, அவர் தான் இயேசு கிறிஸ்து. அன்றைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது ஏதேன் தோட்டத்திலே.
ஆமென்.
ஆதாமையும் ஏவாளையும் ரட்சித்தார். ரத்தத்தை சிந்த. ரத்தம் சிந்தனா இயேசு கிறிஸ்து ரத்தம் இல்ல, ஒரு மிருகத்தினுடைய ரத்தம். ஆனா அது முழுமையாக இல்ல. அந்த ரத்தம் பூர்ணமான, அந்த மிருகத்தினுடைய ரத்தம் பூர்ணமாக ரட்சிக்க முடியவில்லை. அல்லேலூயா, ஆமென். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து அவர் பிறந்தார், மரித்தார். அவருடைய ரத்தம் சிந்தப்பட்ட பொழுது அந்த ரத்தம் அதாவது ஆதாமனுடைய அவனுடைய சவம் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சிந்தப்பட்டது. தண்ணீரும் ரத்தமாக சேர்ந்து போய் எங்க அடக்கம் பண்ணப்பட்டிருந்தாரோ அந்த இடத்துல போய் அந்த ஆதாமுடைய அந்த சரீரத்தின் மேல பட்ட பொழுது அவனுக்காக அந்த ஜென்ம சுவாபத்தினுடைய அந்த பாவக்கரைகள் ரட்சிக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. மரித்த பிறகு ரட்சிக்கப்பட முடியுமா? ஒரு பெரிய கொஸ்டினா இருக்குது இல்லையா? ஆத்மா சாகிறது இல்லை, அந்த ஆத்மாவை தேவன் ரட்சித்தார். கரத்திலே சொல்லாமா? அந்த 3 நாட்கள் போய் இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணாருன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 3 நாட்களும் யாருக்காக பிரசங்கம் பண்ணாரு? ஆதாமு, ஏவாளு, ஆபிரகாம் எல்லாருக்காகவும் தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? ஏன்னா சும்மா விட்டுற முடியாது. சும்மா என்ன பண்ணிட முடியாது? ஆதாம என்ன பண்ணிட முடியாது? விட்டுற முடியாது. அல்லேலூயா. தேவன் ஒரு பெரிய அற்புதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார். எப்படி ஆதாமை ரட்சிக்க முடியும்னா இப்படிதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது ஆத்மா. அதே போல உங்களுடைய ஆத்மாவும் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துல அவர் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா.